Praise the Lord. திருப்பாடல்கள் முப்பத்தி இரண்டு இறைவார்த்தை ஒன்று. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம்ப்பா, உமக்கு விரோதமாய் துரோகம் செய்திருக்கிறோம். எங்களை ஒரு விசையாய் மன்னியும். உமது நெறிமுறைகளை அறியாததற்காக எங்களை மன்னியும். உமது வழிமுறைகளின்படி நடவாமல் இருந்ததற்காக எங்களை மன்னியும். உமக்கு எதிராக துரோகம் செய்ததற்காக எங்களை மன்னியும். நம்பிக்கை துரோகியாய் செயல்பட்டதற்காக எங்களை மன்னியும். ஞானத்தை தேடி பெறாமல் இருந்ததற்காக எங்களை மன்னியும். நன்மையானதை நாடி தேடாமல் இருந்ததற்காக எங்களை மன்னியும். தேவையில் உள்ளோருக்கு நன்மை செய்யாமல் இருந்ததற்காக எங்களை மன்னியும். உம்மை மறந்த நாட்களுக்காக எங்களை மன்னியும். குற்றம் இல்லாதவரை கொன்ற குற்றத்திற்காக எங்களை மன்னியும். பொய்யுரைக்கும் போலிச்சான்று தயாரித்ததற்காக எங்களை மன்னியும். பிறர் எனக்கு இழைத்த தீங்கை மன்னிக்காமல் இருந்ததற்காக என்னை மன்னியும். நண்பரிடையே சண்டை உருவாக்கியதற்காக என்னை மன்னியும். ஆம், எங்கள் அன்பின் தகப்பனே, எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த நாளில் கூட அப்பா, நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளிடத்துல, தாய் தகப்பனிடத்திலும், சகோதர சகோதரிடத்துல கூட அப்பா நாங்கள் சண்டை போட்டு ஆண்டவரே பேச முடியாமல் அவருடைய அவர்கள் செய்த சிறிய தவறை கூட நாங்கள் பெரியதாக எடுத்து கொண்டிருக்கிற தகப்பனே, அவர்களை மன்னிக்க மனமில்லாமல் இருக்கிற தகப்பனே, அப்பா இந்த நாளில் கூட நாங்கள் அவர்களை மன்னிக்க தயாராக இருக்கிறோப்பா. ஆம் தகப்பனே, பிறருடைய குற்றங்களை நீ மன்னிக்கும் போது உம்முடைய குற்றங்கள் மறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இறை வார்த்தை கேட்டு கூட நாம் இன்னும் மனமாறாமல் இருக்கிறோம். இந்த நாளில் இந்த இரவு பொழுது அவர்களுக்காக செபிப்போம். நாம் யாரிடத்துல சண்டை போட்டிருக்கிறோம், யாரிடத்துல பொறாமை போட்டிருக்கிறோம், போட்டி, பொறாமை, வஞ்சனை, சூழ்ச்சி, பிறரை குற்றப்படுத்துகிறது, பிறரை பழித்துரைக்கிறது, பிறரை புரணி பேசுகிற பலவிதமான தீய எண்ணங்களினால் நாம் நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து நமக்கு விடுதலை கேட்டு ஆண்டவரிடத்துல ஜெபிப்போமா? இந்த இரவு பொழுது நாம் பிறரை மன்னிக்கிற பிள்ளைகளாக தூய ஆவி நம்முள் வரும்போது நாம் எல்லா விதமான பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோமா? இந்த விடுகின்ற பொழுது கூட நமக்கு ஒரு நல்லதொரு நாளாக இருக்கும். யாரிடம் பார்த்தாலும் எல்லோரிடத்திலும் நாம் சமாதானமாய் வாழக்கூடிய அந்த அருளையும் ஆசிரியம் இறைவனிடத்தில் கேட்டு ஜெபிப்போமா? இந்த வேண்டுதலை நம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.